வணக்கம். வாசிக்கலாமா குட்டீஸ்? இன்னைக்கான புத்தகம் ரொம்ப முக்கியமான புக்கு. ஒரு குழந்தை ஸ்டாப் வார்னு சொல்கிற வீடியோ தொடர்ந்து இணையதளங்களில் பகிரப்பட்டு வருது. அந்த குழந்தை அழுதுட்டே ஸ்டாப் வார் ஸ்டாப் வார்னு சொல்லுது. பார்க்குறக்கே மனசு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பாலஸ்தீனிய குழந்தை தான் அந்த குழந்தை. இன்றைக்கான புத்தகத்துக்கும் அந்த வீடியோக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. உங்களுக்கு இரண்டாம் உலகப்போர் ஞாபகம் இருக்கா? இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்கா ஹிரோஷிமா மீது வீசிய குண்டு ஞாபகம் இருக்கா? அந்த குண்டு எப்படிப்பட்ட பாதிப்புகளை மக்கள் மீது ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியான பாதிப்புக்குள்ளான ஒரு சிறுமியை பத்தின ஒரு கதை தான் இந்த புத்தகம், சடகோவின் கொக்கு. அமைதியை பரப்பும் சடகோவின் கொக்கு. இந்த புத்தகத்தை எலினார் கோர் எழுதியிருக்காங்க. தமிழ்ல ஆதி வள்ளியப்பன் மொழிபெயர்த்திருக்காங்க. இந்த சடகோ சஹாகோ அப்படிங்கிற இந்த பொண்ணு என்ன செய்யறா அப்படின்னா, ரொம்ப சுறுசுறுப்பான ஒரு பெண்ணு. அவளுக்கு ஓட்டப்பந்தயத்துல பரிசு வாங்கணும்னு ஒரு ஆசை. அவளோட அம்மா அவளை வந்து எப்பவுமே ஓடாத நடந்து போ அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஆனா அவ என்ன தெரியுமா சொல்லுவா, எனக்கு கால் நல்லா இருக்கு, நான் ஏன் நடந்து போகணும், ஓடித்தான் போவேன் அப்படின்னு சொல்லி துரு துருன்னு ஓடி போற பொண்ணா. அவ ஓட்டப்பந்தயத்துல பங்கெடுத்துக்கிறா. ஓட்டப்பந்தயத்துல ஓடும்போது மயங்கி விழுறா. அவளுக்கு என்ன பிரச்சனைன்னு மருத்துவர்கள் செக் பண்ணும்போது என்ன தெரியுது தெரியுமா அவளுக்கு? அவளுக்கு பிளட் கேன்சர். ஆமா, இந்த லிட்டில் பாய் அப்படிங்கிற அந்த அணுகுண்டு வெடிச்ச போது அவளுக்கு ரெண்டரை வயசு. வீட்டுக்குள்ள இருந்து அவ ஜன்னல் வெளியா வெளியே தூக்கி வீசப்படுறா. ஆனா அவளுக்கு எந்த காயமும் படல. ஆனா அந்த கதிர்வீச்சினுடையனால அவளுக்கு ரத்த புற்றுநோய் வந்துடுது. உடனே ஆஸ்பத்திரியில அனுமதிக்கப்படுறா. அவளை பார்க்கறதுக்கு அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரும்போது ஒரு ஃப்ரெண்ட் என்ன தெரியுமா சொல்றா, காகித மடிப்பு இருக்குல்ல, ஓரிகாமி, ஓரிகாமி கொக்கு ஆயிரம் கொக்கு செஞ்சா நீ ரெடி ஆயிடுவ, நீ பிழைச்சு வந்துருவேன்னு சொல்றா. அவளும் கொக்குகள் செய்ய ஆரம்பிக்கிறா. ஆயிரம் கொக்கு செஞ்சாளா, அவ உயிர் பிழைச்சு வந்தாளா அப்படிங்கிறது தான் இந்த கதை முழுக்க இருக்கு. நீங்க கண்டிப்பா இந்த புத்தகத்தை வாசிக்கணும். அன்பும் நன்றியும்.